Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உபாகமம் 28:11. உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நமக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை தர விரும்புகின்றார். எப்பொழுது அவர் நமக்கு தருவார்? ஒருவேளை நாம் அவரை அண்டிக் கொண்டு அவருடைய சித்தத்தின்படி அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கின்ற பொழுது பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்று இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ இயலும். நாம் நினைக்கலாம், நமக்குரிய ஆசீர்வாதங்கள், நமக்குரிய நன்மைகள், கிருபைகள் யாவும் கர்த்தர் நமக்கு இலவசமாக தந்து கொண்டிருக்கின்றார் என்று. ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, ஒரு முக்கியமான காரியம் உண்டு. அவரை சார்ந்து வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே அவர் தமது கிருபைகளை ஈந்து வருகின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. காலைதோறும் அவைகள் புதியவைகளாய் இருக்கின்றன. அவருடைய கிருபைகள் எண்ணி முடியாதவைகள். அப்பொழுதும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் நம்மை பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே பரிபூரண நன்மையை தர விரும்புகின்றார். நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்து நம் வாயினின்று வார்த்தைகள் வெளிப்படும் முன்னே அவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பரிபூரணமாய் ஆசீர்வதிக்க நம்மை தாழ்த்தி அவரது கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பெயர் பெயராக ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது கிருபையாலே எங்களை நீர் மூடி மறைத்து பாதுகாத்து வருவதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுடன் கூட இருந்து எங்களுக்கு தேவையான சரீர சுகம், ஜீவன், பலன் யாவற்றையும் தந்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு நீர் பரிபூரண நன்மையை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பதற்காய் நன்றி ராஜா. உம்மிடமிருந்து நாங்கள் கிருபைகள், இரக்கங்கள், ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த பரிபூரண நன்மையினாலே எங்களை நீர் நிரப்பி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த குறையும் இல்லாமல் எங்களை பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் கர்த்தாவே, நீர் கொடுத்து வந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்த வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளும். அது மட்டுமல்ல, எங்களுக்கு பரிபூர்ண நன்மையினாலே எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா, நன்றி, நன்றி ராஜா. இந்த நாள் மட்டுமாய் எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.